Welcome to Ns Studio Tamil. எல்லாத்துக்கும் வணக்கம் கைஸ். ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா சிவகார்த்திகேயன் வந்து ஒரு இன்டர்வியூ என்ன சொல்லியிருந்தாருன்னா, நான் வந்து ஏகேவோட வழியை வந்து எப்பவுமே ஃபாலோ பண்ணுற ஒரு ஆள் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் சிவகார்த்திகேயனை பொறுத்தளவுக்கு நம்ம ஏகேவோட ஒரு வெறித்தனமான ஃபேன் பாய் அப்படின்னு சொல்லலாம். ஸோ ரொம்ப வருஷத்துக்கு அப்புறமா பார்த்தீங்கன்னா இந்த விஷயம் வந்து நடக்கும்னு சொல்லிட்டு யாருமே எக்ஸ்பெக்ட் பண்ணல. அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா அமரன் அண்ட் விடாமுயற்சி ரெண்டுமே பார்த்தீங்கன்னா ஒரே நாளில் ரிலீஸ் ஆக போகுது. ஸோ இதை வந்து சிவகார்த்திகேயன் வந்து கண்டிப்பாக வந்து அவருக்கு தெரிஞ்சிருக்கும், விடாமுயற்சி வந்து கண்டிப்பாக தீபாவளிக்கு வருது, விடாமுயற்சி கூட தான் அமரன் படத்தை வந்து ரிலீஸ் பண்ணணும் அப்படின்ற விஷயம் தெரிஞ்சிருக்கும். ஆனாலும் பார்த்தீங்கன்னா இந்த ரெண்டு படத்தையும் வந்து ரெட் ஜெயின்ஸ் தான் வாங்கியிருக்காங்க. இந்த ரெண்டு படத்தையும் பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு தேட்டர்கள் ரைட்ஸ் வந்து ரெட் ஜெயின் தான் பண்ண போகிறாங்க. ஸோ இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா துணிவு அண்ட் வாரிசு இந்த ரெண்டு படத்தையும் பார்த்தீங்கன்னா ரெட் ஜெயின் தான் வாங்கியிருந்தாங்க. அதனால பார்த்தீங்கன்னா நம்ம ஏகே ஃபேன்ஸ்க்கு எந்த ஒரு கவலையும் வேணாம் கைஸ். துணிவு அண்ட் வாரிசு இந்த ரெண்டு படமும் ரிலீஸ் ஆகும்போது ரெண்டு படத்தோட பாக்ஸ் ஆஃபீஸும் சரி இதெல்லாம் பார்த்தீங்கன்னா எந்த அளவுலையும் பாதிக்கல. படத்தோட ரிவ்யூ வைஸாக தான் பார்த்தீங்கன்னா துணிவுக்கு வந்து ஒரு நல்ல ரெஸ்பான்ஸ் வந்து கிடச்சி. அதனால பார்த்தீங்கன்னா துணிவுக்கு அதிக தேட்டர்ஸ் வந்து பண்ணாங்க. ஸோ வாரிசுக்கு பார்த்தீங்கன்னா நல்ல ரிவ்யூ வந்து வராதனால அதுக்கு ஸ்க்ரீன்ஸ் வந்து கம்மி பண்ணாங்க. ஸ்க்ரீன்ஸ் அடிப்படையில் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு படத்தோட ரிவ்யூவும் சரி அந்த பாக்ஸ் ஆஃபீஸ் சரி நல்லபடியாக வந்துச்சு அப்படின்னா தேட்டர்ஸ் வந்து அதிகமாக கொடுப்பாங்க நல்லா வர படத்துக்கு. ஸோ அதனால் பார்த்தீங்கன்னா இந்த ஹாலிடேஸை பொறுத்தளவுக்கு நம்மளுக்கு ரெண்டு படம் ரிலீஸ் ஆக போகுது அப்படின்றதுனால எந்த ஒரு பிரச்சனையுமே கிடையாது. அமரன் படமும் நல்லா தான் வரும் அண்ட் விடாமுயற்சி படமும் நல்லா தான் வரும். அதில் வந்து எந்த சந்தேகமும் கிடையாது. அமரன் படத்துக்கும் பார்த்தீங்கன்னா அந்த ஸ்டோரி அப்படின்றது உண்மை சம்பவத்தை அடிப்படையாக கொண்டு எடுக்கப்பட்ட படம் தான். ஸோ அதனால் பார்த்தீங்கன்னா ரெண்டு படமுமே கண்டிப்பாக வந்து ஒரு நல்ல பாக்ஸ் ஆஃபீஸ் கலெக்ஷன், அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல ரெஸ்பான்ஸ் வந்து போகும். ஸோ அதனால் பார்த்தீங்கன்னா ரெண்டு படத்தை வந்து கண்டிப்பாக ரிலீஸ் பண்ணியே தீருவாங்க தீபாவளிக்கு. ஏன்னா பார்த்தீங்கன்னா தீபாவளிக்கு இன்னொரு படம் வந்து எந்த படம் ஆகுதுன்னு சொல்லிட்டு எந்த ஒரு அனௌன்ஸ்மெண்ட்டுமே வரல. அக்டோபர் 10 பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக வேட்டையன் அண்ட் கங்குவா இந்த ரெண்டு படம் வந்து ரிலீஸ் ஆக போகுது. ஸோ இதை பற்றி உங்கள் பேர் சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸ் மறக்காம மென்ஷன் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் ஒரு பண்ணுறேன். Thank you very much friends.